வீடுகள்ல பார்த்தீங்கன்னா கணவர் வரும் பொழுது அவர் செருப்பு கழட்டுற விதத்தை பார்க்கும் போதே மனைவி சொல்லிடுவாங்க, உங்க அப்பா ரொம்ப கோபமா இருக்கிறாரு அப்படிம்பாங்க. சில நேரத்துல அந்த வண்டியை நிறுத்துற வேகம் ஒன்று இருக்கு. இந்த வீட்டுல பசங்க வந்து இந்த பைய தூக்கி போடுற வேகம் ஒன்று இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அவருடைய தன்னை மனநிலை எப்படிங்கிறது இந்த ஆக்டிவிட்டிஸை வச்சு நம்ம என்ன செய்வோம், கண்டுபிடிப்போம். சில நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவர் நைட் டியூட்டி போயிட்டு வருவார். நைட் டியூட்டி போயிட்டு காலைல வரும்போது மனைவி சொல்லுவாங்க, காலையில் அவர் கோபமாக வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் காலையில் கோபமாக வராரு அப்படின்னு கேட்டால், இரவெல்லாம் வேலை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகும், அப்போது கொஞ்சம் கோபமாக தான் இருப்பார், ஏன்னா கண்ணு முழிச்சிருக்கிறாரு அப்படின்னு அந்த மனநிலை நாம் வந்து அந்த மனைவிக்கு தெரியும். அதனால பிள்ளைகளை எச்சரிப்பாங்க, இல்லை பார்த்துக்கோங்க அப்பா காலையில் கோபமாக வருவார். அதே காலையில் போயிட்டு சாயங்காலம் வரும்போது அவர் கோபமாக வருவார்னு சொல்ல மாட்டாங்க. அவர் வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருவார், சந்தோஷமா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்பவும் கோபமா வந்தாருன்னா கேட்பாங்க, ஏங்க வரும்போதே ஏன் இப்படி கோபமா வரீங்கன்னு கேட்பாங்க. என்னன்னா காரணம் என்னன்னா, சாயங்காலம் வரும்போது அவர் சந்தோஷமா வருவாரு அப்படிங்கிறதான ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் தேவன் வருவதும். ஏன்னா நம்ம சுபாவம் எல்லாம் தேவனுக்குரியது. ஏன்னா நாம தேவ சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்கிட்ட இருந்து தான் நமக்கு அன்பு எல்லாமே வந்திருக்குது. அப்போ இந்த மாதிரி வரும் பொழுது அவர் பகலில் குளிர்ச்சியான வேளையில் வருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே நேரத்துல சோதோமை அழிக்கும் போது பாருங்க, பகலில் உஷ்ணமான வேளையில் வந்தார். மம்ரேயின் சமபூமிக்கு உஷ்ணமான வேலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தர் கோபமா இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்துல குளிர்ச்சியான வேளையில் வருகிறார்னா கர்த்தர் எப்படி இருக்கிறாரு, இப்ப நல்லா கூலா இருக்கிறாரு, சாஃப்டா இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆண்டவர் வந்து ஆதாமோடு கூட உலாவும்படி வருகிறார். ஆண்டவர் ரொம்ப நல்ல மைண்ட்ல ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஆதாம் கூட உலாவும்படி வருகிறார். வரும்போது பார்த்தா ஆதாமை காணோம். ஆதாமை பார்த்து கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்போ ஆதாம் அவருக்கு அவன் சொல்றான், தேவரீர் தேட்டத்தில் உலாவுகிற சத்தத்தை கேட்டு பயந்து அவன் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டான், நான் தான் நிர்வாணியாய் இருப்பதினாலே அப்படின்னு இருக்கு. முதலாவது மனுஷனை தேவன் சந்திக்க வரும்போது மனுஷன் என்னவாயிட்டான்னா, அவரை பார்த்து ஓடி ஒளிஞ்சிட்டான். அவரை பார்த்து என்னவாயிட்டான், ஓடி ஒளிஞ்சிட்டான். இப்ப தேவனுக்கு மனுஷனோடு கூட பேச வேண்டும் என்கிறதான அந்த ஆவல், அவனோடு கூட உலாவ வேண்டும் என்கிறதான அந்த ஒரு எண்ணம், அது இங்க ஃபெயிலியர் ஆகுது. இந்த இடத்துல ஒரு டிசப்பாயின்மெண்ட் அல்லது அவருடைய எதிர்பார்ப்பு அங்கே நடக்கல. முதலாவது முறை தேவனை மனுஷனை சந்திக்க வரும் பொழுது பல நேரத்துல தேவன் அப்படித்தான் நம்மை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார், நம்மோடு கூட உலாவ வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் நாம் ஓடி ஒளிந்து விடுகிறோம். நாம் அவரோடு கூட உலாவுகிறது இல்லை. கர்த்தர் விரும்புகிறபடி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை. இப்ப எடுத்து பாருங்க, ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஆனா இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வாக் வித் the காட்னு இருக்கும். அதாவது தேவனோடு கூட நடந்து கொண்டிருந்தான். அப்ப ஏனோக்கோட கர்த்தர் நடக்கிறதுக்கு என்ன செய்யறாரு, விரும்புறாரு, நடக்கிறாரு. அதேதான், அதுதான் வேதம் சொல்லுது. அப்ப நம்ம தேவன் நம்மோடு கூட நடக்க விரும்புகிறார், வாக் பண்ண விரும்புறாரு, உலாவ விரும்புகிறார். அதனாலதான் புதிய ஏற்பாட்டு சபையை உண்டாக்கிட்டு வசனம் சொல்லுது வெளிப்படுத்தின விசேஷத்துல, 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது. அப்புறம் ஆண்டவர் நம்மோடு கூட உலாவ விரும்புகிறார். ஆனா இங்க நடந்தது என்ன, மனுஷன் ஓடி ஒளிஞ்சிட்டான்.
என்ன காரணம்? நம்ம எல்லாரும் ஒரே வார்த்தை சொல்லுவோம், ஆமா ஆதாம் வந்து பழம் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம், பாவம் வந்துடுச்சு அப்படின்னு. அவன் வசனம் அவன் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து அவன் சொல்றான், ஆண்டவரே நான் நிர்வாணியா இருக்கிறேன், அதனால உங்களை என்ன செய்யல, நான் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு போய் ஓடிடலாம். சரி, ஆண்டவர் அடுத்த கேள்வி கேட்கிறாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? உனக்கு நீ நிர்வாணின்னு உனக்கு சொன்னது யாரு அப்படின்னு கேட்கிறார். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ நிர்வாணின்னு முதல்ல உனக்கு யார் சொன்னது? அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அப்படி ஒரு உபதேசத்தை உனக்கு யார்ப்பா சொன்னா? நீ நிர்வாணின்னு யார் சொன்னா? நான் படைக்கும் போது உன்னை இப்படித்தானே படைச்சேன், இந்த படைப்புல நிர்வாணம் ஒரு குறை இருக்குதுன்னு உனக்கு யார் சொன்னது? சரி, நிர்வாணம் என்றால் என்ன, உனக்கு என்ன தெரியும்? உனக்கு அதை பத்தி உனக்கு என்ன, இப்படி ஒரு உபதேசத்தை உனக்கு சொன்னவன் யார்? இப்ப நமக்கு நிர்வாணம்னா என்னன்னு ஒரு விஷயம் தெரியும். ஏன்னா நம்ம எல்லாம் ட்ரெஸ் போட்டவங்க, ட்ரெஸ் போட்டு இத்தனை வருஷம் ஆனதுனால நமக்கு நிர்வாணம்னு ஒண்ணு என்ன செய்யுது தெரியுது. ஆனா ஆதாமுக்கு முன்னாடி ட்ரெஸ் போட்டவங்களே இல்லையே. ஆதாமோட இருக்கிறது எல்லாமே அப்படித்தானே இருக்குது. ஆடு மாடு படைக்கப்பட்ட எல்லாமே அப்படித்தானே இருக்கு. ஆண்டவர் அவனையும் அப்படித்தானே படைச்சாரு. எப்ப இவனுக்கு வந்து பாவம் செய்து பழம் சாப்பிட்டானோ அப்பதான் இந்த தாட்டே வருது. அதாவது இவனுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை ஒருத்தன் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். இது யார் உனக்கு சொன்னா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. இப்போ இல்லாத ஒரு விஷயத்தை கேட்டான். கேட்டது மட்டும் இல்ல, அந்த உபதேசத்தை இவனுக்குள்ள எடுத்துக்கிட்டு அந்த உபதேசத்துக்கு இவன் பயப்படுறான். இப்ப எந்த உபதேசத்துக்கு பயப்படுறான்? நான் நிர்வாணியா இருப்பதினால் பயந்து அப்படின்றான். ஏன்னா இந்த முதல்ல இப்படி ஒரு உபதேசமே இல்ல, இந்த உபதேசத்துக்கு நீ ஏன் பயப்படுற? முதல்ல 2 கொரிந்தியர் 11:3-4 வாசிக்கும் போது ஆண்டவர் ஏவாளை குறித்து ஒரு வார்த்தை எழுதுறார். பவுல் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்றாரு, ஸ்திரீயானவள் சர்பத்தினால் வஞ்சிக்கப்பட்டது போல அப்படிங்கிறார். அதோட அர்த்தம் என்ன? உபதேசத்துல அவங்க வஞ்சிக்கப்பட்டாங்களா? அதுக்கு அடுத்து அப்படியே சொல்வாரு, அப்படியே உங்கள் இருதயமும் கிறிஸ்துவை பற்றின உபதேசத்திலிருந்து வழி விலகி விடுமோ என்று நான் பயந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அதோட அர்த்தம் என்ன? கர்த்தர் ஒரு சுவிசேஷம் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அந்த சுவிசேஷத்தை கேட்டு அந்த சுவிசேஷத்துல ஒரு நல்ல ஆலயத்துக்குள்ள வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இங்கே வேறொரு உபதேசத்தை வேற ஒருத்தர் எங்கேயோ சொல்றாங்க. யாரோ ஒருத்தன் சொல்றான், டிவியில சொல்றானா அல்லது யூடியூப்ல சொல்றானா அல்லது யாரோ ஏதோ ஒரு உபதேசத்தை சொல்றாங்க. அந்த உபதேசத்துக்கு நீங்கள் இவ்வளவு செவிசாய்ப்பீர்களானால் இங்கே கொடுக்கப்படுகிற சத்தியத்துக்கு நீங்கள் எவ்வளவு செவிசாய்ச்சிருக்கணும். ஆண்டவர் எங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரப்பா, நாங்க ஆண்டவர் சொல்லாத வேறொரு உபதேசத்தை நீ வந்து சொல்றியே. சர்வ வல்லமையுள்ள தேவன் எங்களை படைச்சு எங்க கையில எல்லாத்தையும் ஒப்படைச்சு என் மனைவின்னு ஒன்றை உண்டாக்கி என் கையில கொடுத்துட்டு ஆண்டு கொள்ளுங்கள் சொல்லிட்டு போயிருக்கிற ஆண்டவருக்கு தெரியாத நிர்வாணம் என்பது வெளியிருந்து வந்த பாம்புக்கு சொல்லி உனக்கு தெரியுதே, எப்படி இது உனக்கு தெரிஞ்சிச்சு? அதனால ஆண்டவர் கேட்கிறாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? அப்படி ஒரு உபதேசமே இல்லையப்பா, அப்படி ஒரு விஷயமே இல்லையே. அதுதான் இன்னைக்கு சபைகளுக்குள்ளே கிறிஸ்துவை சந்திப்பதற்கான தடை.
என்ன தடை? ஒரு உபதேசத்தை கர்த்தர் கொடுத்துட்டு போயிருக்கிறார். இன்னைக்கு சபை அந்த உபதேசத்தில் காத்திருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அநேக உபதேசங்கள் உங்களுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. மாயையான உபதேசம், பொய்யான உபதேசம், செழிப்பான உபதேசம், இஷ்டத்துக்கு உபதேசம். ஏன்னா வசனம் சொல்லுது, அந்த மரத்தை கனிகளால் அறியலாம். அவன் வாயின் உள்ளுக்குள்ள இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும். அவன் என்ன பேசுறானோ அது அவனுக்குள்ள நிரம்பி இருக்குன்னு அர்த்தம். அவன் செழிப்பை பத்தி பேசுறானா அவன் இருதயம் செழிப்புல நிரம்பி இருக்குன்னு அர்த்தம். அவன் பாவமே இல்லைன்னு சொல்றான்னா அவன் இருதயம் பாவத்துல நிரம்பி இருக்குன்னு அர்த்தம். இதை நம்ம இன்னைக்கு எப்படி எடுத்துக்கிறோம்? வேறொரு உபதேசத்தை அப்படியே ஃபாலோ பண்ணி, அப்போ அதுக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள், அதை ஃபாலோ பண்றீங்க, அதுக்கு உண்மையா இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது தேவன் வரும்போது உங்களால் சந்திக்க முடியாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல்ல உங்களுக்கு ஒரு பாடம் எடுக்கிறாங்க, எல்லா பாடத்தையும் எடுத்து கொடுத்துருவாங்க. எடுத்து கொடுத்துட்டு ஆனுவல் எக்ஸாம் வரும். வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு நூதனமான ஐடியாவை கூட இருக்கிற ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க. எப்பவுமே இந்த பிள்ளைகிட்ட இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அப்பா அம்மா சொல்றதையோ டீச்சர் சொல்றதையோ கேட்க மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு கசப்பா தெரியும். அந்த கூட அரிஸ்டாட்டல், புளூட்டோ, சாக்ரட்டிஸ்னு கொஞ்சம் பேர் கூட உட்காந்துருப்பாங்க. அறிவிற் சிறந்த சான்றோர்கள், ஆன்றோர்கள். யாருன்னு கேட்டால் கூட படிக்கிறது. இவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவ்வளோத்தையும் படிச்சாலாம் பாஸ் பண்ண முடியாது, 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர்னு ஒன்று இருக்கு, அதை மொத்தமாக வாங்கிட்டோம்னா அதில் எல்லா கொஸ்டினும் வந்துடும், அதை படித்தா போதும் நல்ல மார்க் வந்துடும். இன்னொருத்தன் சொல்லுவான், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒருத்தர் எனக்கு குறிச்சு கொடுத்துருக்கிறார், அதை நம்ம படித்தோம்னா போதும் நல்ல மார்க் வந்துடும். இன்னொருத்தன் சொல்லுவான், கொஸ்டின் பேப்பர் ஒரு இடத்துல அவுட் ஆகுதான், அதை வாங்கி படிச்சா போதும். இப்ப நாம சொல்ற அந்த நேர் வழி அதுக்கு கசப்பா இருக்குது. எதுக்கு சொல்றேன், பல நேரத்தில் நாங்கள் சொல்லுகிற உபதேசம் உங்களுக்கு கடினமா தெரியுது. டெய்லி படிச்சிடறா, முடிச்ச உடனே ஹோம்ஒர்க் எடுத்துரு, அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு முடிச்சிரு அப்படின்னு வாங்க ஸ்கூல்ல. அது முடியாது. அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், எக்ஸாமுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கும்பா. முந்தின நாள் வரைக்கும் அப்படிதான் சொல்லுவான். அதுக்கப்புறம் தான் தெரியும் கஷ்டம். ஆனால் நாங்கள் சொல்லுகிற உபதேசத்துக்கு செவி சாய்க்காத நீங்கள் இந்த மாதிரி தப்பான உபதேசத்துக்கு எப்படி செவி சாய்க்கிறான் பாருங்க, அதுக்காக பிரயாசப்படுறான் பாருங்க. ஒரு கள்ள உபதேசத்தை சொல்லும் போது உங்களுக்கு கேட்கறதுக்கு இனிமையா இருக்குதே, அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா தெரியுதே. அதே நேரத்துல சபையில கொடுக்கிற உபதேசம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு, பாஸ்டர் கொஞ்சம் திட்டுறாரு, பாஸ்டர் கொஞ்சம் கடிந்து கொள்றாருன்னா அது ஏன் உங்களுக்கு கடினமாய்ப்படுகிறது? அதனுடைய விளைவு என்ன? கிறிஸ்து வரும்பொழுது உங்களால் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது. காரணம், நீங்கள் வேறொரு உபதேசத்தை ஃபாலோ பண்ணவங்க, வேறொரு உபதேசத்துக்கு பின்னால் போனவங்க. அது கொஞ்சம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், பார்வைக்கு இன்பம், புசிப்புக்கு ஏற்றது, புத்தியை தெளிவிக்கிறது, நாலேஜா இருக்குது. அப்பா செமையா இருக்குங்க. அது ஹீப்ருல இருந்து இப்படி சொல்றாங்க, கிரீக்ல இருந்து இப்படி கொண்டாடுறாங்க, இது மூல பாஷையில இருக்குதா, இது வந்து அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிச்சாங்களா? எதை கண்டுபிடிச்சாலும் சரி, உங்க கையில இருக்கிற பைபிளை வச்சுதான் கர்த்தர் உங்க நியாயம் தீர்க்க போறாரு. அதுதான் உங்க நியாய தீர்ப்பு. அவன் அவனுக்கு அவன் வசனமே நியாயம் தீர்க்க போகிறதா இருக்கிறது. இந்த கையில இருக்கிற பைபிளை ஒழுங்கா படிச்சு பரலோகத்துக்கு போறதை விட்டுட்டு இன்னைக்கு அதுவும் இந்த கடைசி காலத்துல பாம்பு அன்னைக்கு ஏதேனுக்குள்ள ஒரு பாம்பு தான் வந்துச்சு. இன்னைக்கு நாலா பக்கத்துல இருந்து 4 பாம்பு குட்டி வருது. இப்படி ஒரு சபை என்ன ஆகுது? ஓடி ஒளிகிற சபை. கடைசியில கர்த்தர் என்ன செஞ்சாராம் தெரியுமா அவங்கள? வாசிங்க, 3ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம். மனுஷனை துரத்தி விட்டு அப்படின்னா என்ன பண்ணிட்டாராம் கர்த்தர்? இருக்கவே இருக்காத, ஓடி போன்ட்டாராம். தோட்டத்துக்குள்ள உனக்கு இனி வேலையே கிடையாது, வெளியே போ அப்படின்ற அர்த்தம் அது. பல நேரங்களிலே கர்த்தர் கொடுக்கிற உபதேசம் கடினமாய்த்தான் இருக்கும். சில காரியங்களை செய்ய வேண்டாம் என்று சொல்லுவார். அது நம் நன்மைக்காகத்தான் இருக்குமே ஒழிய ஒரு நாளும் நம் தீமைக்காக இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி சில விஷயங்களை கர்த்தர் நமக்கு சொல்லாவிட்டால் அது நமக்கு புரியலன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஆனால் அதற்கு பின்னால் நன்மை மட்டுமே இருக்கும். அதை செய்யும் போது என்ன ஆகுது? மீறி செய்யும் போது என்ன ஆகுது? ஆண்டவர் சொல்றாரு, ஆதாம் பாவம் செஞ்சு அவன் பயந்தான், அது வேற. ஆனால் கர்த்தருடைய பார்வையில் அது எப்படி இருந்துச்சான் தெரியுமா? வாசிங்க, ஓசியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க. அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதாமை பொறுத்த வரைக்கும் அது பழத்தை சாப்பிட்டது, கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அது உடன்படிக்கையை மீறினது. நான் உங்ககிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், இதை செய்யாதன்னு சொல்லி, அவ்வளவுதான். ஆனால் நீயோ என்ன செய்தாய்? உடன்படிக்கை மீறினாய். அதனுடைய விளைவு என்ன? விரட்டப்பட்டான். கிறிஸ்து வரும்பொழுது, சந்திக்க வரும்போது, முதலாவது வரும்பொழுது அவரை சந்திக்க மனம் இல்லாமல் அல்லது பயந்து ஓடி போனவன் விரட்டப்பட்டான். அவனுக்குரிய ஆசீர்வாதம் இல்லாமல் போய்விட்டது. இப்ப இயேசு வரப்போகிறார், நாம் அவரை சந்திக்க ஆயத்தப்பட சொல்லி வேதம் சொல்லுது. ஆனால் இன்னைக்கு நாம் உடன்படிக்கையில் இருக்கிறோமா? ஆதாமுடைய உடன்படிக்கையை விட, இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையை விட நம்முடைய உடன்படிக்கை மேலானது, மகத்துவமானது. ஆதாம் கொடுத்த உடன்படிக்கை மனசாட்சியின் உடன்படிக்கை, இஸ்ரவேலுக்கு கொடுத்தது நியாயப்பிரமாணம். அதை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, நன்மைக்கு ஏதுவல்லாத பிரமாணங்களையும் ஜீவனுக்கு அல்லாத நியமங்களையும் அவர்களுக்கு கொடுத்தேன். ஆனா உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவ வசனம் நம்மிடத்தில் உண்டு. நம்முடைய உடன்படிக்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறதா இருக்கிறது. அப்ப இந்த உடன்படிக்கையை நாம் கரெக்டா ஃபாலோ பண்றோமா? இன்னைக்கும் அப்படித்தான். நமக்கு நாமே சிலர் அப்படி லைட்டா சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணு கவலைப்படாதீங்க, கர்த்தர் கிருபை உள்ளவர், பழம்லாம் சாப்பிட்டா ஒன்றும் செய்ய மாட்டார், பாவம் செஞ்சா ஒண்ணும் மாட்டார், ஆண்டவர் ரொம்ப மன்னிப்பாருங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மன்னிக்கிற தேவன் தான், கிருபை உள்ளவர் தான். அவருக்கு இன்னொரு பார்ட்டும் இருக்கு, இன்னொரு பகுதியும் இருக்கு. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருக்கிறார். இன்னொரு பார்ட் இருக்கு, எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். நீங்க இயேசுநாதரை வெறும் கிருபை உள்ளவரா தானே பாக்குறீங்க, அன்புள்ளவரா தானே பாக்குறீங்க. டோட்டல் பைபிள்ல பாருங்க, பரலோகமும் சரி, வானமும் சரி, பூமியும் சரி, எதுக்கு பயப்படுவாங்கன்னு கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் கோபத்திற்கு. நீங்க பழைய ஏற்பாட்டுல வாசிச்சு பாருங்க, சங்கீதம் சொல்லும், வழியிலே நீங்கள் கோபம் அழியாமலும் இருக்கும்படிக்கு குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில நீங்கள் அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை என்ன செய்யுங்க, முத்தம் செய்யுங்கள். அப்படின்னா குமாரன் கோபம் எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. புதிய ஏற்பாடு சொல்லுது, வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்துல 15-16 வசனம் சொல்லுது, கண்மலைகளையும் பர்வதங்களையும் நோக்கி நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். 6:16 இருக்குது. அப்படின்னா புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு ரெண்டுத்திலையும் யார் பயப்படுறதுன்னா குமாரனின் கோபம், இயேசு கிறிஸ்துவோடைய கோபம். நீங்க அவரை ரொம்ப சாஃப்டா சாஃப்டா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, கிருபை உள்ளவர் தான் இப்போ. ஆனா வரும்போது அவர் கிருபை உள்ளவர் அல்ல. கிருபை உள்ளவர் தான், ஆனாலும் நீதி உள்ள நியாயாதிபதி. அவருடைய கோபம் பற்றி எரிய போகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நாம அவரை சந்திக்க ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? இன்னைக்கு அவருடைய உடன்படிக்கையில நிக்கிறோமா? அல்லது அவருக்கு முன்பாக நிற்கக்கூடியதான ஒரு நிலைமை இல்லையே. உங்களுக்கு நான் உண்மையை சொல்றேன், நீங்க பாருங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டீங்கன்னா சபைக்கு வந்துருவீங்க. ஆனா சபையில கம்யூனியன் கொடுக்கும்போது உங்களுக்கு எடுக்கிறதுக்கு உங்களை அறியாமலே ஒரு அச்சம் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? இந்த கம்யூனியன் எடுக்க போகும்போது ஐயோ, யாரும் சொல்ல வேணாம், உங்களுக்கே தோணும் நம்ம இதெல்லாம் செய்யறோம். அது ஒருத்தனுக்கு தோணலைன்னா அவன் மனசாட்சியில சூடு உண்டவன் ஆயிட்டான்னு அர்த்தம். அதை செஞ்சு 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 கம்யூனியன் எடுத்து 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 அந்த பாவத்தோடய அதை செஞ்சு செஞ்சு இப்போ அவனுக்கு என்ன இல்லை, மனசாட்சியில சூடுண்டவன் ஆயிட்டான். அவனை பத்தி நான் பேசல. நீங்க பாவம் செஞ்சுட்டோன்ற உணர்வு இருக்கிறவன் அந்த கம்யூனியன் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பான். அப்படியே கையில வச்சுக்கிட்டு கதறுவான், ஆண்டவர்கிட்ட கேட்பான், ஆண்டவரே எப்படியாவது மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு கேட்பான். ஒரு கம்யூனியன் எடுக்கிறதுக்கே நம்மளால போய் அந்த கம்யூனியனுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கே இவ்வளவு பதபதைக்கிறோமே, எப்படி தேவனுக்கு முன்னாடி நிப்பீங்க? அவர் வரும்போது எப்படி நிப்பீங்க? அதான் ஆதாமால் நிக்க முடியல, ஓடி ஒளிஞ்சிடறான். அந்த சுபாவமே ஓடி ஒளிய செய்யுது, ஐயோ முடியாது, அந்த பரிசுத்த தேவனுக்கு முன்னாடி நிக்க முடியாதுன்னு. அப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். வரும்பொழுது உங்களை பார்த்தா கூப்பிட தான் போறாரு. அவர் அப்படித்தான் வசனம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின் உயிரோடு இருக்கிற நாமும் போக போறோம். ஆனால் அவரை சந்திக்கிற இடத்துல இருக்கிறோமா, ஓடி ஒளியிற கூட்டத்துல இருக்கிறோமா? அதுக்கப்புறம் கர்த்தர் விரட்டி விட்டுருவாரு. ஆதாம விரட்டினாரு, ஆனா ஒரு வாய்ப்பு இருந்துச்சு திருப்பி வரத்துக்கு. ஆனா வருகையில நம்மளை விரட்டிட்டார்னா அதோடு நியாய தீர்ப்பு தான்.